அனைவருக்கும் தமிழ் வணக்கம். நான் உங்கள் வனசெல்வி அரவிந்தன். சிந்தனைக்காக ஆன்மீகம் என்பது அறிவுதான், அறிவுதான் ஆன்மீகம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஆன்மீகம் வாழ்க்கைக்கு ஏன் தேவை அப்படின்னு நம்ம நிறைய பார்க்குறோம், நிறைய சிந்தனை செய்கிறோம். சிலர் ஆன்மீகம்னா என்னன்னு தெரியாமல், ஆனால் அவர்களுடைய வாழ்க்கை ஆன்மீகம் சார்ந்த அறம் சார்ந்த வாழ்க்கையாக இருக்கும். எப்படி அப்படின்னா, அறம் தான் ஆன்மீகம், அறமும் ஆன்மீகமும் சேர்ந்து வாழக்கூடிய ஒருவரின் வாழ்க்கை எப்பொழுதும் மகிழ்ச்சியாக நிறைவாக இருக்கும். சிலருக்கு வந்து கடவுள் நம்பிக்கை இருக்காது, இறைவனே இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனால் பார்க்குறவங்களுக்கெல்லாம் உதவி செய்வாங்க. அதுதான் ஆன்மீகம், அதுதான் அறம். ஒரு ஞானி கிட்ட போய் இந்த ஞானம் எனக்கு எப்படி கிடைக்கும், இந்த ஞானம் வரணும்னா நான் என்ன பண்ணணும் அப்படின்னு ஒரு சீடன் கேட்டாராம். அந்த சீடனுக்கு அந்த ஞானி சொன்ன சில விஷயங்களை இன்னைக்கு சிந்தனைக்கு நாம எடுத்திருக்கிறோம். அந்த ஞானி என்ன சொன்னார் அப்படின்னா, இப்போ நம்முடைய வரலாறு, ஆன்மீகம் சார்ந்த வரலாறுல இருக்கக்கூடிய குருமார்கள் அப்படின்னாலே நம்முடைய அறியாமை என்ற இருளை அகற்றி அறிவு என்னும் ஒளியை காட்டக்கூடியவர் யாரோ அவர்கள் தான் குரு. அது மனிதராக இருக்கலாம், ஒரு செயலாக இருக்கலாம், சாதாரண ஒரு மரத்திலிருந்து விழக்கூடிய ஒரு இலையா கூட இருக்கலாம். ஆக நமக்கு வழிகாட்டியாக, நம்முடைய குருவாக இதற்கு முன்னாடி இந்த உலகம், இந்த சமூகம் யாரெல்லாம் வச்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறப்போ சிலருக்கு குருக்கள் இருந்திருப்பாங்க. இப்போ ராமகிருஷ்ண பரமஹம்சருக்கு குருமார்கள் உண்டு, விவேகானந்தருக்கு ராமகிருஷ்ண பரமஹம்சர் தான் குரு. இது மாதிரி ஆதிசங்கரரை குருவா வச்சிருக்கிறவங்க இருக்கிறாங்க. இப்படி குருக்கள்லாம் இருந்து ஒருத்தருக்கு ஞானம் கிடைக்குது. ஆனா ரமண மகரிஷிக்கு குரு அப்படின்னு யாரையும் சொல்ல முடியாது. ஒரு சின்ன வயசுல அவருடைய அப்பாவோட இழப்புக்கு பிறகு என்ன தோணுச்சோ என்ன வந்ததோ தெரியல, ஏனோ திருவண்ணாமலைக்கு வந்து அவர் ஒரு ஞானம். திருவண்ணாமலைக்கு வந்த பிறகுதான் அவர் ஞானம் அடைஞ்சாரா அப்படின்னு சொல்ல முடியாது. ஞானம் அடைஞ்சதுனாலதான் அவர் திருவண்ணாமலைக்கே வந்தார். சில பக்தி பாடல்கள்ல இறைவனை போற்றி போற்றி பாடுவோம் இல்லையா? இறைவனை போற்றி போற்றி பாடுறோம். நம்மக்கிட்டே அந்த குணம் உண்டு. நமக்கு ஒருத்தர்கிட்ட ஒரு காரியம் ஆகணும் அப்படின்னா அவங்கள ரொம்ப புகழ்ந்து பேசுவோம், அவங்க கிட்ட கொஞ்சம் பணிவா இருக்கிற மாதிரி நடிப்போம் நம்முடைய காரியத்துக்காக. ஆனா கடவுள்கிட்டயும் அதே பண்ண முடியுமா? அந்த பிரபஞ்சம் அவ்வளோ ஒரு அறியாமையில் இருக்கக்கூடியதா? அப்போ பக்தியில இவ்வளோ பேரு கடவுளை புகழ்ந்து புகழ்ந்து பாடியிருக்காங்களே, அப்படி பாடினவங்களுக்கெல்லாம் ஞானம் கிடைச்சிருக்கே அப்படின்னா அதுல ஒரு சின்ன தவறான புரிதல் இருக்கு. அவங்க ஞானத்தை வேண்டி பாடல, ஞானம் அடைந்த பிறகு பாடியிருக்காங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். அவங்களுக்கு ஏதோ ஒண்ணு கிடைச்சிருச்சு, ஏதோ ஒரு உண்மையை அவங்க உணர்ந்துட்டாங்க. அந்த உண்மையை உணர்ந்த பிற்பாடு அவர்களால பாடாம இருக்க முடியல. எவ்வளோ பெரிய ஒரு உண்மை நீ, உன்னை இவ்வளோ நாள் தெரியாம, உன்னை இவ்வளோ நாள் புரிஞ்சிக்காம எவ்வளோ மூடத்தனமா எவ்வளோ அறியாமையில நான் இருந்திருக்கேங்கிறத உருகி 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 பாடல்களா பக்தியில நமக்கு கொடுத்துருக்குறாங்க. இதெல்லாம் ஏன் நாம சொல்றோம்? எப்படியும் அந்த ஞானம் வந்து நான் சொல்றதுனாலயோ இல்லை நீங்க கேட்கறதுனாலயோ இல்லை எனக்கு ஒருத்தர் சொல்றதுனாலயோ நான் கேட்கறதுனாலயோ கிடைக்க போறது கிடையாது. அது காலத்தினால் கிடைக்கக்கூடியது, அனுபவத்தால் கிடைக்கக்கூடியது, உணர வேண்டியது. அப்படி இருந்தும் கூட ஏன் பேசிட்டே இருக்கிறோம்? இப்போ காலையில போயிட்டு மாலைக்கு நம்ம வீட்டுக்கு வந்துருவோம், ஏதோ ஒரு வேலை பார்க்குறோம், வேலைக்கான சம்பளம்.
இது எதுவுமே இல்லைன்னு வைங்களேன், நம்ம என்ன பண்ணுவோம்? நமக்கு ஒரு நாள் முழுக்க எந்த வேலையும் இல்லை, வெளியே போகவே முடியாது. இப்போ நமக்கு கொரோனா காலகட்டம் இருந்தது இல்லையா? அப்போ நம்ம என்ன பண்ணணும்? அதிகப்படியாக தொலைக்காட்சி, அலைபேசி. எந்த வேலையும் இல்லாமல் இருந்தால் கண்டிப்பாக இந்த மனம் தப்பான வேலையை தான் செய்யும். தப்பான வேலையை செய்யக்கூடாதுங்கிறதுக்காக நல்ல நல்ல வேலைகள் நமக்கு கொடுத்துருக்குறாங்க, நல்ல நல்ல சிந்தனைகளை கொடுத்துருக்குறாங்க. இந்த சிந்தனை போட்டு வச்சுட்டே இருப்போம், இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது பயன்படும் என்ற நம்பிக்கையில் நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.